நீ அம்மாவுパதா அம்மா காலையில இருந்து மேலே இருக்காங்க ம் மாலைய என்ன பண்றாங்க நீ தான் எட்டு போட்ட 날 சொன்னা அதான் நடந்துறாங்க ம் அம்மா ஹ்ம் 제이스트리 ம் என்ன செய்து வா இங்க என்னவா பண்றீங்க என்ன பண்றேனா நீ தான 8 आवर நடக்க சொன்னா அம்மா நான் எட்டு போட்டு தானோ நடக்க சொன்னேன் 8 आवरலாம் நான் நடக்க சொல்லலையே கொஞ்சமாவது இருக்கா ஒரே நாள்ல 8 आवर நடந்தா என்ன ஆவர்து உடம்பு இன்னும் நடந்து தான் தூக்கிப் போயிரக்கணும் அம்மா அடிக்குற வேலைக்கு நிக்கவே முடியல மட்டும் வாங்க செம்ம டைட் பயங்கரமா பசிக்குது. ம். உங்களுக்கு பசிக்குதுன்னா என்ன பிரியாணி ஆர்டர் பண்ண முடியும். டைட்டே தான் இருக்கீங்க. அப்போ நான் டைட் ஃபுட் தான் ஏதாவது ஆர்டர் பண்ண முடியும். நீங்க அத டேட்ல இருக்கேன். கடச்சதுன்னு ஆர்டர் பண்ணிறேன். இப்ப பாருங்க. ஆ பாருங்க. வந்துச்சு. இவ்ளோ பண்ணியிருக்கேன். சாப்பிடுங்க. ஹே! நான் 버거ல சாப்பிடுலமா. 버거ல சாப்பிடுவீங்களா? அட குடுங்கமா. ம். இந்த பண்ண மட்டும் தான் நீங்க சாப்பிடணும் இதெல்லாம் நான் சாப்பிடணும் ம் வர்க்க ராமே என்ன டயட்னு சொல்லிட்டு இவ்ளோ பொருள் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு இருக்கீங்க அப்பா அம்மாவுக்கு தானே டயட் நம்ம இல்ல இல்ல உங்களுக்கும் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க இந்தாங்க ம் அடடா சூப்பர் ஆழியா அம்மா இதுக்கெல்லாம் காசு எது கசுதான்ப்பா அம்மா டைட்டுக்கும் ஆர்டர் பண்ணேங்கள்ல அப்படியே சைடில் நம்மளுக்கும் ஆர்டர் பண்ணிருக்கேன் சூப்பர் லியா உங்க அம்மா ஒல்லி ஆகிறளோ இல்லையோ இப்படியே போனா நாம் நல்லா குண்டாயிடுவோம் அப்பா பேசாமல் சாப்பிடுங்கப்பா மா இப்போ நம்ம சமைச்சிட்டு இருக்கீங்க அடியோ என்னால் இந்த பன் எல்லாம் சாப்பிட முடியல கொஞ்சோண்டு சமைச்சிக்கிறேன் பாத்தீங்களா ஒரு நாள் கூட முழுசாக முடியல அதுக்குள்ளேயே உங்களால் வாயை கண்ட்ரோல் பண்ண முடியல சரி சமைக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க நான் டயட் சமைங்க என்னம்மா ஸ்மெல் இப்படி வருது நீ சொன்னதானே போட்ட அது இதில் போட்டாங்கன்னு நான் சொன்னேன் ஃபஸ்ட் டைம்ல அதுதான் மிஸ் ஆயிடுச்சு போல பாரு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் வேஸ்டாக போச்சு கொடுங்க என்கிட்டயே கொடுங்க ஏன்னா என்ன பார்த்தா தானே உங்களுக்கு பைத்தியக்கார மாதிரி தெரியுது எல்லா வேலையும் என்கிட்டயே கொடுங்க சார் ஒன்றும் வேஸ்டாக போல இதை கொடுங்க